வணக்கம். சிபிஎல் சிந்தனை களத்திற்கு உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன். வாழ்க மகிழ்வுடன். இன்றைக்கு ஒரு நல்ல சிந்தனை. சீன நாட்டில் சூரியகாந்தி பயிர் நிறைய விளைவிக்கப்படுகிறது. அந்த சூரியகாந்தி தோட்டத்தில் வந்து நிறைய தும்பி இனங்கள் சுற்றி கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த சூரியகாந்தி பயிர்கள் எல்லாம் பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுது அந்த விவசாயிகள்லாம் நம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, அந்த தும்பிகளால தான் அந்த சூரியகாந்தி பயிர்கள்லாம் வாடி போய் பலன் தராமல் போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டாங்க. உடனடியாக என்ன பண்ணாங்க, பூச்சிக்கொல்லி மருந்து தயார் பண்ணி அந்த தும்பி இனங்களை எல்லாம் அழிச்சிட்டாங்க. அந்த தும்பி இனங்கள்லாம் அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் திருப்பி அந்த பயிர்களுடைய நிலைமை இன்னும் மோசமாகி போச்சு. இன்னும் கூடிய விரைவிலேயே அவையெல்லாம் பலன் தராம அப்படி அப்படியே வாடி வதங்கி விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒரு விவசாயி கண்டுபிடிச்சார், அந்த இவர்கள் அழித்த தும்பி இனத்துல ஒரு சில தும்பிகள் வந்து பறந்து அந்த பூக்களை அணுகி வரும் பொழுது அந்த பூக்கள் மட்டும் முழுமையாக வளர்ச்சி அடைவதை அந்த விவசாயி கண்டுபிடிச்சார். அப்பொழுது அவர்கள் உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த பூக்களில் இருந்த புழுக்களை அந்த தும்பி இனங்கள் கொத்தி உண்டு அந்த பூக்களை காப்பாற்றி வருகின்றன என்று உடனடியாக இதை எல்லோருக்கும் அறிவித்து அந்த தும்பி இனங்களை இனப்பெருக்கம் செய்து சூரியகாந்தி பயிர்கள் சிறப்பாக பலன் தரும் வகையில் அவர்கள் தங்களுடைய விவசாய முறையை மாற்றி அமைத்தார்கள். இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம வந்து எந்த துன்பம் எந்த பிரச்சனை நம்மை தாக்குகிறதோ அதை விட்டுவிட்டு அந்த பிரச்சனையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு இன்னும் துவண்டு துவண்டு விழுந்து போகிறோம். ஆகவே உண்மையான பிரச்சனை எது, உண்மையான பிரச்சனைக்குரியவர் யார், நம்மை தாக்குகிறது எந்த சக்தி, இவற்றையெல்லாம் நாம் அலசி ஆராய்ந்து தெளிந்து அதன் பிறகு அதிலிருந்து வெளியே வருவதற்கு முயற்சி செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். நல்ல முடிவுகள் எடுப்பதற்கு தாமதமாகும். ஆனால் தாமதமாக எடுக்கப்படும் நல்ல முடிவுகள் நல்லதாகவே இருக்கும். வாழ்க மகிழ்வுடன். நன்றி. இன்றைய மருத்துவ செய்தி வாழைப்பூ. வாழைப்பூவை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை உணவிற்கு பயன்படுத்துங்கள். அந்த துவர்ப்பு சக்தி உடலில் ஏற ஏற உங்களுடைய செரிமான சக்தி மிக சிறப்பாக செயல்படும். உடலில் செரிக்கா செரிக்க வேண்டிய ஆற்றலை அது அதிகப்படுத்தும். எனவே வாழைப்பூவை வாரத்திற்கு இருமுறையாவது உணவில் சேர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி.